யோகி ஆதித்யநாத் தன்னுடைய தேர்தலுக்கான ஸ்லோகனை வெளியிட்டிருக்கிறார். அதாவது பத்தேங்கே தோ கட்டேங்கே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்துக்களே ஒன்றுபடுங்கள் அல்லது இங்கிருக்கக்கூடியவர்களை ஒட்டுமொத்தமாக ஒன்றுபடுத்துங்கள் என்று கூறிய வாசகங்கள் அடங்கிய ஸ்லோகன்கள் இந்த இடைத்தேர்தலில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஆனால் யோகி ஆதித்யநாதனுடைய பாஜக கட்சியை சார்ந்தவர்களே இதனை ஒட்டுமொத்தமாக வணக்கம். மகாராஷ்டிரா இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இதனால் யோகி ஆதித்யநாத் தன்னுடைய தேர்தலுக்கான ஸ்லோகனை வெளியிட்டிருக்கிறார். அதாவது பத்தேங்கே தோ கட்டேங்கே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்துக்களே ஒன்றுபடுங்கள் அல்லது இங்கிருக்கக்கூடியவர்களை ஒட்டுமொத்தமாக ஒன்றுபடுத்துங்கள் என்று கூறிய வாசகங்கள் அடங்கிய ஸ்லோகன்கள் இந்த இடைத்தேர்தலில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஆனால் யோகி ஆதித்யநாதனுடைய பாஜக கட்சியை சார்ந்தவர்களே இதனை ஒட்டுமொத்தமாக எதிர்த்து வருவதாகவும் யோகியிடம் மிகப்பெரிய அளவில் நெருக்கம் காட்டாமல் விலகி போவதாகவும் கூறப்படுகிறது. யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிற உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் இடைத்தேர்தலில் எப்படியாவது பாஜக வெற்றி பெற்றாக வேண்டும் என்று கூறி பல விஷயங்களை முன்னெடுத்து வைக்கிறார். குறிப்பாக இந்துக்களை ஒன்றுபடுங்கள், இந்துக்கள் ஒன்று சேர வேண்டிய நேரம் இது என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் பொய் பிரச்சாரங்கள் மேற்கொண்டு வருகிறார். அதற்கு சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் தெல்ல தெளிவாக அதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். அதாவது யோகி ஆதித்யநாதனுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்களே இந்த வார்த்தைகளையும் ஸ்லோகன்களையும் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறார்கள். பல பேர் அதனை வெளிப்படையாகவும் சொல்லிவிட்டார்கள். உங்கள் கூட்டணியே மிகப்பெரிய அளவில் பலமில்லாத இருந்து போகிறது. ஏற்கனவே லோக்சபாவில் உங்களுடைய தோல்வி அனைவரும் கண்டுகளித்த ஒன்று. அதேதான் இந்த இடைத்தேர்தலிலும் நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்த பிரதமர் வேட்பாளராக யோகியை அறிவிக்கப்படுவார் என்றெல்லாம் கனவு கட்டி கொண்டிருந்த யோகிக்கு லோக்சபா தேர்தலுடைய முடிவுகள் மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடும் என்பது அனைவருக்கும் தெரியும். மிகப்பெரிய தோல்வி சமாஜ்வாதி காங்கிரஸ் கட்சியினுடைய மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டது. முப்பது இடங்களை கடப்பதற்கு கூட யோகியினுடைய அரசாங்கம் அல்லது யோகியினுடைய பாஜக சிக்கி திணறியது என்பதுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இடைத்தேர்தலில் ஏதாவது தில்லுமுல்லு வேலைகள் செய்யலாம் என்று கூறி புதிய புதிய வார்த்தைகள் ஸ்லோகன்களை கொண்டு வந்து மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அகிலேஷ் யாதவ் கூறும்பொழுது, இதுவரையிலும் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு நம்மை அனைவரையும் பாதுகாத்துக் கொண்டிருந்தது, அதை பாதுகாக்க வேண்டியது நம் கடமை என்று அகிலேஷ் யாதவ் கூறியிருக்கிறார். தலித்துகள், பிற்படுத்தப்பட்டோர், மைனாரிட்டிகள் போன்றவர்கள் கண்டிப்பாக இந்திய அரசியலமைப்பை பாதுகாப்பதற்கான நோக்கத்தையும் அதனுடைய வழிமுறையும் பின்பற்ற வேண்டும் என்று சமாஜ்வாதி கட்சி தலைவரான அகிலேஷ் யாதவ் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இத்தனை நாட்கள் இவர்கள் அனைவரையும் இந்த அரசியல் அமைப்பு தான் பாதுகாத்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் அதனையே சீர்குலைக்கும் விதமாக, அதனை சீர்கேடாக்கும் விதமாக யோகி போன்ற பல தலைவர்கள், குறிப்பாக பாஜகவினுடைய தலைவர்கள் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டியது தேர்தல்களில் தான் என்பதை தெள்ள தெளிவாக கூறுகிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த முறை தனிப்பெரும் கட்சியாக ஆட்சிக்கு வந்திருந்தால் அவர்களில் முதலில் கை வைத்திருப்பது அரசியலமைப்பில் என்பது அனைவருக்கும் தெரியுமானால் மக்கள் தக்க பாடம் புகட்டி கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவுடன் தான் தற்போது பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் சிறிது காலத்தில் கண்டிப்பாக உடைந்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் இப்போது நடக்கப் போகின்ற உத்தரப்பிரதேச இடைத்தேர்தலில் யோகிக்கு மிகப்பெரிய அளவிலான ஆப்புக்கள் காத்திருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் சமாஜ்வாதி கட்சி ஏற்கனவே வெற்றி முகமாக கை மேலோங்கி நிற்கிறது. அதனை யோகி எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதுதான் கேள்வி. அதற்காக தான் இந்த மோசமான ஸ்லோகன்கள் எல்லாம் கூறி மக்களை ஏமாற்றி இருக்கிறார். ஆனால் சொந்த கட்சியில் இருப்பவர்களே அதனை விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.